இந்த கையேடு 2 வருடங்களுக்கு முன்பு, அதாவது 2023ஆம் ஆண்டு புதிய தமிழகம் கட்சியால் வெளியிடப்பட்டது. டாஸ்மாக்கின் குடியின் பிடியிலிருந்து தமிழகத்தை மீட்போம், மதுவில்லா புதிய தமிழகம் படைப்போம் என்கிறது தான் இந்த புத்தகத்தினுடைய இந்த நோக்கம், அதனுடைய உள்ளடக்கம். இது ஏறக்குறைய 2 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த புத்தகத்தில் பல்வேறு அம்சங்கள் குறித்து நாங்கள் விரிவாக பேசியிருக்கிறோம். ஒன்று, தமிழகத்தில் தமிழக அரசின் சார்பாக நடத்தப்படக்கூடிய அந்த 5500க்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகளில் விற்கப்படக்கூடிய மதுவால் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய உடல்நலம் பாதிக்கப்படுகிறது, அந்த குடிக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் அல்லது பெரியோர்களுடைய உடல்நல பாதிப்பால் எந்த அளவுக்கு அந்த குடும்பத்தினுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது, அந்த குடும்பமே தெருவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை எப்படி ஏற்படுகிறது. குறைந்த ஒரு கிராமத்துக்கு ஒரு ஆண்டுக்கு 2லிருந்து 3, 4 பேர் இந்த மதுவின் பாதிப்புக்கு ஆளாகி உயிரிழக்கக்கூடிய நிலைமைகளை நாம் கண்டு கொண்டு வருகிறோம். இன்று இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், அது 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும், 2021 சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும், அதற்கு முன்பு 2016ல் 14ல் நடைபெற்ற தேர்தல்களின் போதும் ஊர் ஊரா இன்று இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின், அவருடைய சகோதரி கனிமொழி எல்லாருமே தமிழ்நாட்டில் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக மதுக்கடைகளை மூடிவிடுவோம் என்றுதான் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்து 4 வருடங்கள் நிறைவடைய போகிறது. இன்று வரையிலும் அதை பற்றி அவர்கள் வாய் திறக்க மறுக்கிறார்கள். மாறாக அண்மை காலமாக நாம் இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிற எல்லாமே சொல்லியிருக்கிறோம். ஒரு பக்கம் டாஸ்மாக்கு, இன்னொரு பக்கம் அதற்கு இணையாக மனமகிழ் மன்றங்கள் என்ற பெயரில் 24 மணி நேரமும் செயல்படக்கூடிய FL2, அதாவது அந்த லைசன்ஸ் அளிக்கிறதுல பல்வேறு 11 விதமான இதை வச்சிருக்கிறாங்க. FL1, FL2, FL3, 11 star hotel வரலும் கூட வச்சிருக்கிறாங்க. அது இந்த FL2ங்கிறது மணமகிழ் மன்றங்கள். அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த பேரூராட்சிகளுடைய பேருந்து நிலையங்கள், நகராட்சியுடைய பேருந்து நிலையங்கள், மாநகராட்சி பேருந்து நிலையங்களுக்குள்ளேயே 10 மணமகிழ் மன்றங்கள், 15 மணமன்றங்களை உருவாக்கி அதில் ஆக்சுவலாக அது உறுப்பினர்கள் மட்டும்தான் அதில் போய் மது அருந்தணும். ஆனால் பெயரளவுக்கு உறுப்பினர்கள் என்று சொல்லிக்கொண்டு, ஆனால் 24 மணி நேரம் சட்டத்துக்கு விரோதமாக நேரடியாக டாஸ்மாக் இருந்து மது வட்டில் மட்டும் இல்லை, கள்ளத்தனமாக பல மாநிலங்களிலிருந்தும் வரக்கூடிய மது அங்கே விற்கிறாங்க. அதுக்கெல்லாம் அரசாங்கத்துக்கு வரி கட்டுறதில்லை. நேற்றைய இன்றைக்கு காலை செய்தித்தாள், இன்றைக்கு மார்ச் 8ஆம் தேதி செய்தித்தாள் பார்த்தாலும் கூட கோவாவிலிருந்து சட்டவிரோதமாக மது கடத்தப்படுகிறது. அங்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், கோவாவில் குடிசை தொழில் போல மது உற்பத்தி செய்யப்படுறாங்க. அங்கே அதான் அங்கே நடக்குது. எனவே அங்கிருந்து மிக 10 ரூபா 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து 150 ரூபா 200 ரூபாய்க்கு விற்கிறது. ஸோ அதுபோல் இங்கே தமிழ்நாட்டுக்கு அந்த மது இறக்குமதி செய்யப்பட்டு கள்ளக்கடத்தல் செய்யப்பட்டு இங்கே வந்து பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிப்படை செய்கிறார்கள். இது ஒன்று. அதுபோக அன்னைக்கு வந்து முக்கியமாக வந்து ஆளுநரை சந்தித்து நாங்கள் வந்து ஒரு மனு அளித்தோம். தமிழ்நாட்டில் இந்த டாஸ்மாக் கடைகளில் நடக்கக்கூடிய விற்பனை மோசடிகள், அதே போல் இந்த டாஸ்மாக் கடைகளுக்கு வந்து மது உற்பத்தி செய்து அந்த செய்யக்கூடிய ஆலைகள் 19 ஆலைகளில் 15க்கும் மேற்பட்ட ஆலைகள் இன்று ஆட்சியக்கூடிய திமுகவினருடைய முக்கியமான நிர்வாகிகளுடைய நேரடியான ஆலைகள் அல்லது அவருடைய ஆதரவு பெற்ற ஆலைகள் தான்ங்கிறத நாங்கள் சொல்லியிருந்தோம். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தோம். இந்த ஆலைகளில் சப்போஸ் உதாரணத்துக்கு 1 லட்சம் பாட்டில் அங்கே உற்பத்தி செய்து அது டாஸ்மார்க் வருவதாக வைத்துக் கொள்வோம். அந்த 1 லட்சத்தில் 50,000 பாட்டிலுக்கு மட்டும்தான் அரசு குறிப்பிட்டிருக்கக்கூடிய கலால் வரியை செலுத்துகிறாங்களே தவிர 50,000 பாட்டில்களை கள்ள பின்வாசல் வழியாக அனுப்புகிறார்கள். இதன் மூலமாக மட்டுமே ஒரு ஆண்டுக்கு வந்து 1 லட்சம் கோடி ரூபாய் மிகப்பெரிய ஊழல் நடைபெறுகிறது. எனவே தான் செந்தில் பாலாஜி அந்த அமைச்சராக இருந்த இன்றும் அவருக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய அவர் மீது வந்து வழக்கு தொடுப்பதற்கு அனுமதி வேண்டும் என்று நாங்கள் வந்து ஆளுநரை சந்தித்து வந்து மனு அளித்தோம். 2 வருஷம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு என்ன பார்க்குறீங்க? நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் எந்தெந்த ஆலையெல்லாம் நாங்கள் வந்து குறிப்பிட்டு சொன்னோம், எஸ்என்ஜி ஆலை, அதே கால்ஸு, அதே போல் வந்து அக்காடு. ஸோ இதுபோல் முக்கியமாக திமுகவினுடைய ஆட்சியாளருடைய குடும்பங்களுக்கு மிக நெருக்கமானவர்களுடைய அந்த மதுபான ஆலைகளில் சட்டவிரோதமாக, அதாவது அரசுக்கு வரியே செலுத்தாமல், ஒன்றும் மது போதை அதே தீங்கு, அரசாங்கத்துக்கு செலுத்தக்கூடிய வரி கூட செலுத்தாமல் நேரடியாக, அதாவது 20 ரூபாய்க்கு பெருமானத்துக்கு 100 ரூபா வரி வச்சு அது ஒரு வருமானம், அது அரசுக்கு போகணும். அரசுக்கே போகாம பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய், ஒரு வருஷத்துக்கு 50,000 கோடி அரசுக்கு வரணும்னா 50,000 கோடி ரூபாய் அந்த 5 கம்பெனி மூலமாக ஆட்சியாளர்களுக்கு போகுது. ஸோ இப்படி ஒரு மிகப்பெரிய ஊழல் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை 2 வருடங்களுக்கு முன்பாகவே ஆதாரத்தோடு நான் வந்து ஆடிட்டர் ஜெனரலுக்கு கொண்டு போய் நேரடியாக மனு கொடுத்தேன். இப்போ சொல்கிறேன், யாருக்குமே தெரியாது. 2 வருஷம் ஆடிட்டர் ஜெனரல் ஆஃபீஸில் போய் கொடுத்தோம். இன்னைக்கு 2 வருஷம் கழிச்சு வந்து இடி போய் விசாரிக்கிறாங்க, அமலாக்கத்துறை விசாரிக்குது. இதன் மிகப்பெரிய உண்மைகள் எல்லாம் வரும் நினைக்கிறேன். அது 2018 அல்லது அதுக்கு முன்பாக எப்படி இருந்தாலும் சரி, பல லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பு சுரண்டப்படுகிறது. இதை சுரண்டுவதற்காகத்தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் ஆட்சியிலே இருக்க வேண்டும் என்று அவர்கள் துடியாய் துடிக்கிறார்கள். ஒரு வருஷத்துக்கு சராசரியாக 50,000 கோடி ரூபாய் சட்டவிரோதமாக ஒரு குடும்பத்துக்கு மட்டும் போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. எனவே அது வெட்ட வெளிச்சமாக இருக்குது. நான் வந்து 2 வருஷத்துக்கு முன்பாக எதற்காக நாங்கள் பேரணி நடத்தி ஆளுநர் மாளிகை பேரணி நடத்தி மனு கொடுத்தோமோ அதுக்குண்டான விசாரணை இப்பொழுது துவங்கிக்குது. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆளுநர் இடத்துல நான் இன்னும் போய் 2-3 நாள் வலியுறுத்துவேன். அதாவது முதல்ல நாங்கள் வந்து கொடுத்த வழக்கு வந்து அவர் மேலே வழக்கு தொடுக்கிறதுக்கு வந்து பர்மிஷன் கேட்டிருந்தோம், கொடுக்கல.
எனவே இப்போ இந்த விசாரணையில் வரக்கூடிய உண்மைகள், அன்று நாங்கள் சொன்ன குற்றச்சாட்டுகள் எல்லாம் வச்சு பார்க்குற போது 1 லட்சம் அல்ல, அதை விட 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட கோடிகள் வந்து மிகப்பெரிய சட்டவிரோதமாக மற்ற பல பேர் பயந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. எனவே தமிழ்நாடு டெல்லியை காட்டிலும் 100 மடங்கு ஊழல் இந்த மதுபான கொள்கையிலே நடைபெறுகிறது. இது முழுக்கு வெட்ட வெளிச்சமாகக்கூடிய சூழல் நேரம் வெகு தூரத்திலே விரைவிலே இது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வெடிக்கும் என்று நான் கருதுகிறேன். அதற்கு முன்பாக தமிழ்நாட்டு மக்களிடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புவது, இப்படிப்பட்டவர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஆதரவு கொடுப்பதா என்பதைத்தான் மக்கள் முடிவு செய்ய வேண்டும். எனவே தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் டாஸ்மாக், அதால் இந்த இளைஞர்கள் தரமற்ற மதுவை குடித்து அல்லது அந்த மதுவை குடித்து அவர்களுடைய உடல்நலத்தை சீரழித்துக் கொள்வது, குடும்பங்களுடைய வருமானம் அழிந்து போவது, வேலைக்கு போகாமல் வந்து சம்பாதிக்கக்கூடியவருடைய அவருடைய நிதியும் அழிக்குவது, மூன்றாவதாக இப்படி அரசுக்கு வர வேண்டிய அந்த வருமானம் கூட வராமல் அது கொல்லப்புறம் வழியாக ஆளுங்கட்சியினருக்கு போய் சேரக்கூடிய கொடுமை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். அதற்குண்டான துவக்கமாகத்தான் வந்து அமலாக்கத்துறையினுடைய பரிசோதனைகள், அதாவது மதுபான ஆலைகளில் நடக்கக்கூடிய பரிசோதனை அதனுடைய ஒரு அம்சமாகத்தான் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.